பொதுக்காலம் 29ஆம் ஞாயிறு. இறை வேண்டலும் நச்சரிப்பும். இன்று 2 வாரங்களை தொடர்ந்து மூன்றாவது வாரமாக நம்பிக்கையோடு தொடர்புடைய செயல்களை பற்றி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேசுகின்றார். 2 வாரங்களாக நம்பிக்கை பற்றி பேசினார். இந்த வாரமோ நம்பிக்கையோடு தொடர்புடைய சில செயல்களை பற்றி பேசுகின்றார். நம்பிக்கையோடு தொடர்புடைய அந்த செயலுக்கு பெயர்தான் இறை வேண்டல். நம்பிக்கையின் வெளிப்பாடே இறை வேண்டல். நாம் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் அவர் முன்பாக வந்து நின்று கைகூப்பி நமக்கு தேவையான வரங்களை கேட்டு பெற்றுக்கொள்வோம். இதற்கு நம்பிக்கை அவசியம் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். ஆனால் இன்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்பிக்கையோடு சேர்த்து மற்றொன்றை பற்றியும் பேசுகின்றார். அது என்ன தெரியுமா? நச்சரிப்பு. நம்பிக்கையும் நச்சரிப்பும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டவை. தொடர்ச்சியான இறைவேண்டலுக்கும் நச்சரிப்புக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு என்பதை நாம் புரிந்து கொண்டால்தான் இன்றைய நற்செய்தியும் மற்ற வாசகங்களும் நமக்கு விளங்கும். இன்றைய 3 வாசகங்களுமே இந்த கருத்தை தான் எடுத்துரைக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்வோம். முதலாவதாக, தொடர்ச்சியான இறைவேண்டலுக்கும் நச்சரிப்புக்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாட்டை அறிந்து கொள்வது அவசியம். வாருங்கள், நாம் அறிந்து கொள்வோம். முதலாவதாக இறைவேண்டல். இறைவேண்டல் செய்யும் பொழுது அங்கு 2 பேர் இருக்கின்றார்கள். யார் இருக்கின்றார்கள்? ஒன்று கடவுள், இன்னொன்று மனிதர். அதுவே நச்சரிப்பு என்று வரும் பொழுது அங்கு 2 பேர் தான் இருக்கின்றார்கள். ஒன்று மனிதர், மற்றொன்றும் மனிதர். இதுதான் முதல் வேறுபாடு. இரண்டாவது விஷயமாக, இங்கு இறைவேண்டல் என்று வரும் பொழுது கடவுள்தான் மிக பெரியவர் என்று மனிதன் நினைக்கின்றான். அதுவே நச்சரிப்பு என்று வரும் பொழுது எனக்கு மேலே இருக்கக்கூடிய மனிதன் தான் மிக பெரியவர் என்று இன்னொரு மனிதன் நினைக்கின்றான். இது இரண்டாவது வேறுபாடு. மூன்றாவது விஷயத்தை பாருங்களேன். கடவுள் இறைவேண்டலை பொறுத்தவரை கடவுள் கொடுக்கும் நிலையில் இருக்கின்றார், மனிதன் கேட்கும் நிலையில் இருக்கின்றான். அதுவே நச்சரிப்பு என்று வரும் பொழுது மற்றொரு மனிதனே கொடுக்கும் நிலையில் இருக்கின்றான், மற்றொரு மனிதன் கேட்கும் நிலையில் இருக்கின்றான். இது மூன்றாவது வேறுபாடு. நான்காவது விஷயத்திற்கு போவோம்.
கொடுக்கும் நிலையில் இருக்கக்கூடிய கடவுளுக்கு மிகப்பெரிய அளவில்லாத அன்பு உண்டு என்பது நாம் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்றுதான். அதுவே நச்சரிப்பு என்று வரும்பொழுது கொடுக்கும் நிலையில் உள்ள மனிதருக்கு அன்பு இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அன்போடும் கொடுக்கலாம், அன்பு இல்லாமல் நச்சரிப்பின் பொருட்டும் நாம் கொடுக்கலாம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இது நான்காவது வேறுபாடு. ஐந்தாவது வேறுபாட்டிற்கு வரும் பொழுது கொடுக்கும் நிலையில் உள்ள கடவுளுக்கு செவிமடுக்கும் திறன் அதிகம். ஒவ்வொரு மனிதனும் ஆண்டவர் முன்பாக உட்கார்ந்து கேட்கின்ற பொழுது இந்த குழந்தை என்ன சொல்கின்றது என்பதை கடவுள் காது கொடுத்து கேட்கின்றார். ஒரு வார்த்தை விடாமல் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். இது கடவுளது குணம் இறை வேண்டலின் பொழுது. அதுவே நச்சரிப்பு என்று வரும் பொழுது மனிதன் அந்த அளவிற்கு யாராவது வந்து அவரிடம் பேசும் பொழுது காது கொடுத்து கேட்பார்களா என்று கேட்டால் இல்லை, ஓரளவிற்குத்தான் கேட்பார்கள். அதற்கு மேல் அவர்களுக்கு இது என்ன பெரிய நச்சரிப்பாக இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் உள்ளத்திற்குள்ளாகவே அந்த மனிதரை, கேட்கும் மனிதரை வெறுக்க ஆரம்பித்து விடுவார்கள். இது ஐந்தாவது வேறுபாடு. ஆறாவது பண்பிற்கு செல்லும் பொழுது கொடுக்கும் நிலையில் உள்ள கடவுளுக்கு பொறுமை அவசியம். அவருக்கு ஏகப்பட்ட பொறுமை இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? அவருக்கு கேட்கும் திறன், செவிமடுக்கும் திறன் மிக அதிகமாக இருக்கின்றது. என்ன சொல்கின்றாரோ மனிதர் வந்து கேட்கும் பொழுது அவர்கள் என்ன சொல்கின்றார்களோ கடவுள் அதை ஒரு வார்த்தை விடாமல் காது கொடுத்து கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். ஆகவே கடவுளுக்கு பொறுமை மிக மிக அதிகம். யார் ஒருவர் செவி கொடுத்து கேட்கின்றாரோ அவருக்கு பொறுமை அதிகம். அதுவே நச்சரிப்பு என்று வரும் பொழுது அந்த மனிதருக்கு, கொடுக்கும் நிலையில் உள்ள மனிதருக்கு செவிமடுக்கும் திறன் குறைவாக இருப்பதால் அவருக்கு பொறுமையும் குறைவு. ஓர் அளவிற்குத்தான் அவர் காது கொடுத்து கேட்கின்றார். ஆகவே அந்த அளவிற்கு மேல் போகும் பொழுது அவர் பொறுமை என்ற நற்குணத்தை இழந்து, தயவு செய்து எழுந்திருந்து வெளியே போங்கள், எனக்கு மறுவேளை இருக்கிறது என்று சொல்லி வெளியே அனுப்ப பார்க்கின்றார். ஆக இது ஒரு மிக முக்கியமான வேறுபாடாக இறைவேண்டலுக்கும் நச்சரிப்புக்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாடாக நாம் பார்க்கின்றோம். அதுவே ஏழாவது பண்பிற்கு கடந்து செல்வோமே. கொடுக்கும் கடவுள் கொடுக்கலாம் அல்லது கொடுக்காமலும் போகலாம், அது அவரது விருப்பம். அதே போல் தான் நச்சரிப்பிலும் நாம் பார்க்கின்றோம். கொடுக்கக்கூடிய மனிதன் கொடுக்கலாம், கொடுக்காமலும் போகலாம். இந்த நிலையில் இருவருமே சரிசமமாகத்தான் தெரிகின்றார்கள். எட்டாவது பண்பிற்கு கடந்து செல்வோமே. இறை வேண்டலில் கேட்கும் மனிதருக்கு செல்கின்றோம். கேட்கும் மனிதருக்கு விடாமுயற்சி மிக அதிகமாக இருக்கின்றது. அதனால்தான் அவர் தொடர்ந்து கடவுளிடம் வேண்டிக் கொண்டே இருக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். அதுவே இங்கு வந்து பார்ப்போமே, நச்சரிப்பில் கேட்கும் மனிதருக்கு விடாமுயற்சி அதிகமாக இருக்கின்றது. அதனால் தான் அவரும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். இந்த நிலையில் கேட்கும் மனிதர்கள் ஒரே சமநிலையில் இருக்கிறார்கள். அது வேண்டலானாலும் சரி, நச்சரிப்பானாலும் சரி, கேட்கும் மனிதர் கேட்பதை நிறுத்துவதே இல்லை என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒன்பதாவது பண்பிற்கு கடந்து சென்றோம் என்றால், கேட்கும் மனிதருக்கு பொறுமையும் மிக அதிகமாக இருப்பதை பார்க்கின்றோம். எங்கு? இறைவேண்டலில். அப்படி பொறுமை அதிகமாக இருப்பதால் தான் கிடைக்கும் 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 என்று நீண்ட காலமாக பொறுமையாக இருந்து கடவுளிடம் அவர் இறைவேண்டல் செய்து கொண்டே இருக்கின்றார். அதே போன்று நச்சரிப்புக்கு வரும் பொழுதும் கேட்கும் மனிதருக்கு பொறுமை மிக அதிகமாக இருக்கின்றது. ஆகவேதான் இன்றைக்கில்லாவிட்டாலும் இந்த மனிதர் நாளைக்காவது என் வேலையை முடித்துக் கொடுப்பார் என்று பொறுமையோடு கேட்டுக்கொண்டே இருப்பதை நம்மால் காண முடிகிறது. ஆக ஒன்பதாவது பண்பு கேட்கும் மனநிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சரிசமமாக இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்கின்றோம். பத்தாவதாக, கேட்கும் மனிதருக்கு கடவுளிடம் அன்பு மிக மிக அதிகம். அப்படி அன்பு இருப்பதால் தான் கடவுள் மீது அவர் நம்பிக்கை வைத்து கடவுளிடம் வந்து ஆண்டவரே எனக்கு இதை தாரும் என்று கேட்கின்றார். அவர் கொடுத்தாலும் சரி கொடுக்காவிட்டாலும் சரி நம்பிக்கை அதிகமாக இருப்பதால் அவரிடம் அன்பு மிகுதியாக இருக்கின்றது என்பதை பார்க்கின்றோம். அதுவே நச்சரிப்புக்கு வரும் பொழுது கேட்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய நபருக்கு கொடுக்கக்கூடிய நபரிடம் அன்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் கொடுத்தால் சரி, கொடுக்காவிட்டால் கேட்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய மனிதர் அவரை விட்டு பிரிந்து சென்று விடுவார். இது ஒரு மிக முக்கியமான வேறுபாடாக பார்க்கப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இறை வேண்டலுக்கும் நச்சரிப்புக்கும் 10 வேறுபாடுகள் இருந்ததை நாம் உணர்ந்து கொண்டோம். இப்படி இறை வேண்டலுக்கு யார் உதாரணமாக இருக்கின்றார்கள்? இன்றைய முதல் வாசகத்தில் இருக்கக்கூடிய மோயிசன் நல்ல தலை சிறந்த உதாரணமாக இருக்கின்றார். அமலேக்கியரோடு போர் ஏற்பட்டது. அவர் கடவுள் கொடுத்த அந்த கோலை இரண்டு கைகளாலும் உயர்த்தி பிடித்துக் கொண்டே நிற்கின்றார். காலையிலிருந்து மாலை வரை அவர் வேண்டுதல் செய்து கொண்டே, இறைவா எங்களுக்கு வெற்றியை தாரும் என்று வேண்டிக் கொண்டே போரில் மற்றவர்களை போய் யோசுவாவை போய் போரில் ஈடுபட சொல்கின்றார். அப்படி என்றால் அவருக்கு எந்த அளவிற்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தது, இறைவேண்டல் செய்தார் என்பதை பார்க்கின்றார். கடவுள் வெற்றியையும் தந்தார். தொடர்ச்சியான இறை வேண்டலால் கடவுள் அவரை அன்பு செய்ததால் அவருக்கு தேவையான வரத்தை, மோயிசனுக்கு தேவையான வரத்தை கொடுத்தார் என்று பார்க்கின்றோம். அதுவே இங்கு வருகின்றோம். நச்சரிப்பு என்று வரும் பொழுது இன்றைய நற்செய்தி பகுதியில் காணக்கூடிய ஒரு நடுவர், நீதி தீர்ப்பிடக்கூடிய நடுவர் ஒரு கைம்பெண்ணுக்கு ஏன் நீதி தீர்ப்பு தருகின்றார்? அவரது நச்சரிப்பு தாங்காமல், தொல்லை தாங்காமல் அவர் அவருக்கு நீதி தீர்ப்பு தருகின்றார். அங்கு அன்பு இருந்ததா அந்த நடுவருக்கு? இல்லவே இல்லை. அதே போல அந்த பெண்மணிக்கு அவர் மீது மிகுந்த அன்பு இருந்ததா? இல்லவே இல்லை. எனக்கு நீதி கிடைத்தால் போதும், அது மட்டுமே எனக்கு வேண்டும், எனக்கு காரியம் நடந்தால் போதும் என்ற நிலையில் தான் அந்த பெண்மணி இருந்தார். ஏன் அந்த பெண்மணி அப்படி இருந்தார்? கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நடுவர் அப்படி இருந்ததால் இந்த பெண்மணியும் அப்படித்தான் இருந்தார் என்பதை பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கையில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆழ்ந்த நம்பிக்கை வைத்து கடவுளிடம் இறைவேண்டல் செய்யுமாறுதான் நம்மை அழைக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கடவுளிடம் இறைவேண்டல் செய்யும் பொழுது அவர் அன்பே உருவாகி இருப்பதால், நம்மையும் அவர் அன்பு செய்வதால் நிச்சயமாக நாம் கேட்கும் பொழுது அவர் தருவார். அதுவே மனிதர்களிடம் நாம் கேட்கும் பொழுது நிச்சயமாக மனிதர்கள் அப்படி அல்ல. ஏனென்றால் அவர்கள் சுயநலக்காரர்கள். அவர்கள் சுயநலக்காரர்களாக இருப்பதால் அவர்களும் நம்மை அன்பு செய்வதில்லை, நாமும் அவர்களை அன்பு செய்யாத நிலைக்கு தள்ளப்படுகிறோம் என்பது நமக்கு தெளிவாகிறது. ஆகவே இறைவேண்டல் செய்வது அவசியம் என்பதை இயேசு கிறிஸ்து குறிப்பிட்டு பேசுகின்றார். இதையும் தாண்டி நச்சரிப்பும் கூட இறைவேண்டலாக மாறும் என்ற உண்மையையும் இன்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதையும் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியில் குறிப்பிட்டு பேசுகின்றார். அந்த நீதியற்ற நடுவனே நச்சரிப்பு தாங்காமல் வேண்டிய வரத்தை கொடுக்கின்ற பொழுது கடவுள் உங்களுக்கு கொடுக்காமல் இருப்பாரா என்ற வார்த்தை ஆண்டவர் உதிக்கிறார் அல்லவா? இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலும் கூட நச்சரிப்பும் கூட இறைவேண்டலாக மாறும் என்பதை அவர் நிரூபித்து காட்டியிருக்கிறார். எங்கு என்று கேட்கிறீர்களா? முதல் உதாரணம் மத்தேயு எழுதிய நற்செய்தி 15வது அதிகாரம் 20-28 வரை உள்ள வசனங்கள். அங்கே கானானேய பெண் ஒருவர் இயேசுவிடம் அணுகி வந்து, ஐயா, என் மகளுக்கு பேய் பிடித்திருக்கிறது, அவளை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி கத்தி கதறுகிறார். ஆண்டவர் இயேசு காதில் போட்டாரா? இல்லை, கண்டுகொள்ளவே இல்லை, செல்கின்றார். அப்பொழுது சீடர்கள் என்ன அவரை பார்த்து சொல்கின்றார்கள்? இந்த பெண்ணை அனுப்பிவிடும், இவர் நமது பின்னால் கத்திக்கொண்டே வருகிறாரே என்று சொல்லி அவர் நச்சரிக்கிறார் என்பதை கத்திக்கொண்டே வருகிறாரே என்று ஒரு அழகான வார்த்தைகளால் ஆண்டவரிடம் எடுத்துச் சொல்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் கேட்டாரா? செவிமடுத்து கேட்கவே இல்லை. மீண்டும் அந்த பெண் காலில் வந்து விழுந்து, ஐயா எனக்கு இரங்கும் என்று கேட்கின்றார். அப்போது இயேசு சொன்ன வார்த்தை என்ன? பிள்ளைகளின் உணவை எடுத்து நாய்களுக்கு போடுவது முறையல்ல என்று சொல்கின்றார். மீண்டும் அந்த பெண் விட்டாரா? இல்லை, நச்சரிக்க தொடங்குகின்றார். ஆம், பிள்ளைகள் நாய்கள் பிள்ளைகள் சிந்தும் உணவை கூட மேசைக்கடியிலிருந்து உண்ணுமே என்று சொல்கின்றார். அதற்கு பிற்பாடுதான் அவர் என்ன சொல்கின்றார்? அம்மா, உன் நம்பிக்கை பெரிது, போ, உன் மகள் குணமடைந்தார் என்று சொல்கின்றார். அந்த பெண் நச்சரித்து நச்சரித்தே தன் நச்சரிப்பையே என்னவாக மாற்றிவிட்டார்? இறை வேண்டலாக மாற்றிவிட்டார். அப்படி மாற வேண்டும். கடவுளிடம் வந்து சேரும் பொழுது நச்சரிப்பும் கூட இறைவேண்டலாக மாற வேண்டும் என்பதைத்தான் அந்த கானானிய பெண்ணிடம் ஆண்டவர் இயேசு சுட்டிக்காட்டி நம்பிக்கையாக மாற்றி எனக்கு உன்மேல் அன்பு உண்டு என்று சொல்லி அந்த பெண் பெற்றெடுத்த குழந்தைக்கு நலமளித்து அனுப்புகின்றார். அப்படி என்றால் ஆண்டவரிடம் வந்து தொடர்ந்து கேட்டு, அது நச்சரிப்பாக கூட இருக்கலாம், அந்த நச்சரிப்பையே நம்பிக்கையாக மாற்றி இறைவேண்டல் செய்ய வேண்டும் என்பதை இயேசு குறிப்பிடுகின்றார். இரண்டாவது உதாரணத்திற்கு போவோம் என்றால் 1 சாமுவேல் புத்தகம் 1வது அதிகாரம் 10வது வசனம். அங்கு பார்த்தோம் என்றால் அன்னா மற்றும் எல்கானா ஆகிய இருவரும் ஆலயத்திற்கு வருடா வருடம் செல்கின்றார்கள். அண்ணாவுக்கு குழந்தையே இல்லை. அவரது இரண்டாவது மனைவியாகிய பெனினாவுக்கு மட்டும் குழந்தைகள் இருந்தது. அண்ணாவை அவர் ஏளனமாக பேசி பலமுறை கொடுமைப்படுத்தியிருக்கின்றார். அப்பொழுது அண்ணா மனம் கசந்து அழுது புலம்பி வேண்டினார் என்று 1 சாமுவேல் புத்தகம் 1வது அதிகாரம் 10வது வசனம் சொல்கின்றது. அப்படி என்றால் ஆண்டவரிடம் அவர் தொடர்ந்து நச்சரித்து பல ஆண்டுகளாக வேண்டுகிறார் என்பதைத்தான் இலைமறைவு காயாக அப்படி குறிப்பிடுகின்றார்கள். அவர் ஒரே நேரத்தில் வேண்டிவிட்டு விட்டுவிட்டாரா என்று கேட்டால் இல்லை, தொடர்ந்து நச்சரித்துக் கொண்டே இருக்கின்றார். இந்த நச்சரிப்பு வேண்டுதலை பார்த்துவிட்டு அங்கு இருந்த குருவானவராகிய ஏலி அவரது உதட்டை பார்க்கின்றார். அவரது உதடு அசைத்துக் கொண்டே இருந்ததை பார்த்து என்ன சொல்கின்றார்? நீ ஏன் குடித்து விட்டு வந்து இப்படி உளறுகிறாய் என்று கேட்கின்றார். ஆக மனிதராகிய ஏலி குருவானவராகிய ஏலிக்கு அண்ணாவின் வேண்டுதல் நச்சரிப்பாக தென்பட்டது. ஆனால் அதுவே கடவுளுக்கு அண்ணாவின் வேண்டுதல் தொடர் இறை வேண்டலாக தென்பட்டது. அந்த தொடர் இறை வேண்டுதலின் காரணமாக அன்றே கடவுள் அவருக்கு இறங்கி அவருக்கு மலடி என்ற பெயரிலிருந்து விலக்கு அளித்து பிள்ளை செல்வத்தை தந்தார். அடுத்த 2 ஆண்டுகளுக்குள் அவர் பிள்ளை பெற்றெடுத்து குழந்தையை கொண்டு வந்து ஆண்டவர் பாதத்தில் சமர்ப்பித்தார் என்று பார்க்கின்றோம். ஆக குருவானவராகிய ஏலிக்கு கூட அண்ணாவின் வேண்டுதல் நச்சரிப்பாக தென்பட்டிருந்தாலும் கடவுளுக்கு அது இறைவேண்டலாக தென்பட்டது. அந்த அளவுக்கு நச்சரிப்பையே அண்ணா இறைவேண்டலாக மாற்றினார். அன்பார்ந்தவர்களே, கடவுளிடம் வரும்பொழுது நாம் நமது நச்சரிப்பு கூட இறைவேண்டலாக இருக்கும். ஆனால் மனிதர்களிடம் சென்றால் நமது வேண்டுதல் கூட அவர்களுக்கு நச்சரிப்பாக மாறும். இதுதான் வித்தியாசம். இந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள் என்று இயேசு இன்று சொல்கின்றார். ஆண்டவரிடம் வருவோம், நச்சரிப்போம், அதுவே அவருக்கு இறைவேண்டலாக தென்பட்டு நாம் கேட்கக்கூடிய வரத்தை நமக்கு அவர் தருவார்.